Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாறுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். மூன்று எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு பதினைந்து என்ற சமன்பாட்டிற்கு எத்தனை முழு எண் தீர்வுகள் உள்ளன என காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மட்டு எண்கணித வடிவில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மட்டு எண்கணிதத்தின் பொது வடிவத்தை எடுத்து எழுதிக்கலாம். ஏ சர்வசமம் பி மட்டு எம். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா ஏ மைனஸ் பி ஆனது எம்மால் மீதியின்றி வகுபடும். ஏ மைனஸ் பி ஆனது எம்மால் மீதியின்றி வகுபடும். ஸோ அதை ஏ மைனஸ் பியை எம்மால் வகுக்கும் போது ஏதோ ஒரு முழுக்கள் எண் வந்து கிடைக்கும். இந்த வடிவத்தை பயன்படுத்தி தான் இந்த கணக்கில் இருக்கிற எக்ஸின் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு ஏயின் மதிப்பு என்ன? கணக்கில் கணக்கின்படி ஏயின் மதிப்பு மூன்று எக்ஸ், பியின் மதிப்பு ஒன்று, எம்மின் மதிப்பு பதினைந்து. ஏ மைனஸ் பியை எம்மால் வகுக்கும் போது ஒரு முழுக்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி பிரதியிட போகிறோம். இப்போ நமக்கு ஏ மைனஸ் பினா என்ன கிடைக்கும் அப்படின்னா மூன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று, அதை எம்மால் வகுக்கிறோம் பதினைந்து, எம்மின் மதிப்பு பதினைந்து வகுக்கும்போது மீதியின்றி வகுப்படும். ஸோ ஒரு முழுக்கள் எண் வந்து நமக்கு கிடைக்கும். இதிலிருந்து எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ மூன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பதினைந்து அந்த சைடு பெரு பெருக்கல்ல போகும். ஸோ பதினைந்து கே, மூன்று எக்ஸ் ஈக்குவல் டு பதினைந்து கே மைனஸ் ஒன்று அந்த சைடு ப்ளஸ் ஒன்றாக வரும். இப்போ எக்ஸின் மதிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பதினைந்து கே ப்ளஸ் ஒன்று, இந்த மூன்று வகுத்தல்ல வரும். இப்போ நம்ம இந்த மூன்றால் ரெண்டு எண்ணையும் தனித்தனியாக வகுக்கிறோம். பதினைந்து கே பை மூன்று, பதினைந்து கே பை மூன்று ப்ளஸ் ஒன்று பை மூன்று. ஸோ இப்போ இந்த மூன்றால் பதினைந்து வகுப்படும், ஐந்து மூன்றா பதினைந்து. ஸோ ஐந்து கே ப்ளஸ் ஒன்று பை மூன்று. எக்ஸுக்கு மதிப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? ஐந்து கே ப்ளஸ் ஒன்று பை மூன்று அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஒன்று பை மூன்றுனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா ஒன்று பை மூன்றோட மதிப்பு மூன்றால் ஃபஸ்ட்டு ஒன்று வகுப்படாது, புள்ளி வச்சு ஜீரோ சேர்ப்போம். ஸோ பத்தாகும். மூன்று மூன்றா ஒன்பது, மூன்று மூன்றா ஒன்பது அப்படின்னு சொல்லி ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீ த்ரீன்னு நமக்கு போய்கிட்டே இருக்கும். இதுதான் ஒன்று பை மூன்றினுடைய மதிப்பு. நமக்கு ஐந்து கே அப்படிங்கிறது எக்ஸினுடைய மதிப்பை இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஐந்து கே அப்படிங்கிறது ஒரு முழு எண்ணாக இருக்கும். அது கூட ஒன்று பை மூன்றை ஆட் பண்ணாதான், கூட்டினா மட்டும்தான் நமக்கு எக்ஸினுடைய மதிப்பு கிடைக்கும். ஸோ ஐந்து கேங்கிற முழு எண்ணு கூட எந்த ஒரு முழு எண்ணாக இருந்தாலும் அது கூட இந்த ஜீரோ புள்ளி மூணு மூணு மூணை நம்ம கூட்டும்போது இந்த எக்ஸினுடைய மதிப்பானது நமக்கு ஒரு முழு எண்ணாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா என்றவாறு அமையும் சமன்பாட்டிற்கு எத்தனை முழு எண் தீர்வுகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு முழு எண் தீர்வு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எதனால் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து கே ப்ளஸ் ஒன்று பை மூன்று. ஒன்று பை மூன்றோட மதிப்பு நமக்கு தெரியும் ஜீரோ புள்ளி மூன்று மூன்று மூன்றுன்னு. ஐந்து கேன்னு மட்டும் இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக எக்ஸுக்கு முழு எண் தீர்வு இருக்கும். நம்ம கேக்கு ஜீரோலேருந்து மதிப்புகள் கொடுத்து நம்ம எக்ஸின் மதிப்பை எடுத்து எழுதியிருக்கலாம். ஆனால் நமக்கு அந்த எந்த ஒரு முழு எண்ணாக இருந்தாலும் அது கூட இந்த மதிப்பு கூட நமக்கு ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு எக்ஸினுடைய மதிப்பு வந்து முழு எண்ணாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இதை நம்ம ஆன்சராக எடுத்து எழுதிக்கலாம். ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. ஐந்து கே என்பது ஒரு முழு எண், அதனுடன் ஒன்று பை மூன்று கூட்டப்படுவதால் எக்ஸிற்கு முழு எண் தீர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம்.